சுவாமியே சரணமையப்பா. பந்தல தேசத்து ராஜா பம்பா நதி வாசா, பந்தல தேசத்து ராஜா பம்பா நதி வாசா, சந்தனமாய் கமல் நேசா, சந்தனமாய் கமல் நேசா, சமதர்மத்தின் விலாசா, சமதர்மத்தின் விலாசா. பந்தல தேசத்து ராஜா பம்பா நதி வாசா, சந்தனமாய் கமல் நேசா, சமதர்மத்தின் விலாசா, ஆ சமதர்மத்தின் விலாசா. பந்தல தேசத்து ராஜா பம்பா நதி வாசா, பம்பா நதி வாசா. மந்திரம் ஓதி துதிப்போம், மனத்தினில் உன்னை பதிப்போம். மந்திரம் ஓதி துதிப்போம், மனத்தினில் உன்னை பதிப்போம். சுந்தரனே உன்னை மதிப்போம், சூழ்ச்சிக்கு தடை விதிப்போம். சுந்தரனே உன்னை மதிப்போம், சூழ்ச்சிக்கு தடை விதிப்போம், சூழ்ச்சிக்கு தடை விதிப்போம். மந்திரம் ஓதி துதிப்போம், மனத்தினில் உன்னை பதிப்போம். சுந்தரனை உன்னை மதிப்போம், சூழ்ச்சிக்கு தடை விதிப்போம், சூழ்ச்சிக்கு தடை விதிப்போம். பந்தல தேசத்து ராஜா பம்பா நதி வாசா, பந்தல தேசத்து ராஜா பம்பா நதி வாசா, சந்தனமாய் கமல் நேசா, சமதர்மத்தின் விலாசா, சமதர்மத்தின் விலாசா. பந்தல தேசத்து ராஜா பம்பா நதி வாசா. தந்திர மகிஷியை தாக்கி திகழ் தலைவனே உன்மலை நோக்கி, தந்திர மகிஷியை தாக்கி திகழ் தலைவனே உன்மலை நோக்கி, வந்தோமே இருமுடி தூக்கி, வந்தோமே இருமுடி தூக்கி, உனக்கு வழங்கிடுவோம் அன்பை தேக்கி, உனக்கு வழங்கிடுவோம் அன்பை தேக்கி. தந்திர மகிஷியை தாக்கி திகழ் தலைவனை உன்மலை நோக்கி, வந்தோமே இருமுடி தூக்கி, உனக்கு வழங்கிடுவோம் அன்பை தேக்கி, உனக்கு வழங்கிடுவோம் அன்பை தேக்கி. பந்தல தேசத்து ராஜா பம்பா நதி வாசா, பந்தல தேசத்து ராஜா பம்பா நதி வாசா.
தொந்தரவை வெளியில் துரத்தி எங்கள் தொழிலை செய்வாய் அபிவிருத்தி. தொந்தரவை வெளியில் துரத்தி எங்கள் தொழிலை செய்வாய் அபிவிருத்தி. சந்தோஷத்தை எம்முள் புகுத்தி, சந்தோஷத்தை எம்முள் புகுத்தி, சாபத்தை செய்திடு நிவர்த்தி, நீ சாபத்தை செய்திடு நிவர்த்தி. தொந்தரவை வெளியில் துரத்தி எங்கள் தொழிலை செய்வாய் அபிவிருத்தி. சந்தோஷத்தை எம்முள் புகுத்தி எங்கள் சாபத்தை செய்திடு நிவர்த்தி, சாபத்தை செய்திடு நிவர்த்தி. பந்தல தேசத்து ராஜா பம்பா நதி வாசா சந்தனமாய் கமல் நேசா சமதர்மத்தின் விலாசா, சமதர்மத்தின் விலாசா. பந்தல தேசத்து ராஜா பம்பா நதி வாசா. கந்தனின் சகோதரனே எம்மை காத்திடும் தயாபரனே. கந்தனின் சகோதரனே எம்மை காத்திடும் தயாபரனே. விந்தை செய்யும் வசீகரனே, விந்தை செய்யும் வசீகரனே, உனக்கு விருந்து வைப்போம் மனோகரனே, உனக்கு விருந்து வைப்போம் மனோகரனே. கந்தனின் சகோதரனே எம்மை காத்திடும் தயாபரனே. விந்தை செய்யும் வசீகரனே உனக்கு விருந்து வைப்போம் மனோகரனே, விருந்து வைப்போம் மனோகரனே. பந்தல தேசத்து ராஜா பம்பா நதி வாசா. பந்தல தேசத்து ராஜா பம்பா நதி வாசா சந்தனமாய் கமல் நேசா, சந்தனமாய் கமல் நேசா, சமதர்மத்தின் விலாசா, சமதர்மத்தின் விலாசா. பந்தல தேசத்து ராஜா பம்பா நதி வாசா.